எல்லாருமே இது வாங்குறேன் சார், எல்லாருக்குமே மாற்றங்கள் கிடைச்சிருதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. இந்த சூட்சமும் வந்து இன்னைக்கு நம்ம சேனல் மூலமாக எல்லாத்தையும் சொல்கிறேன். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒரு எப்பவுமே பொருளாதாரத்தில் தாழ்வு தான் வருது, அதில் உயர்வுங்கிறது வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடியது இந்த ஏறு சிங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். Kollimalai யின் சிறப்பு அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மாசிலா அருவியை சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை சொல்லலாம், நம்ம அருவியை சொல்லலாம், சிற்றருவியை சொல்லலாம், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அந்த வகையில் எப்போவுமே Kollimalai னா ஒரு விதமான மாந்திரிக சர்ச்சைன்னு ஒன்று உண்டு. எப்போவுமே வந்து மாந்திரிகம்னா Kollimalai தான் சொல்லக்கூடியவங்க. இன்றைக்கி வந்து எங்கேருந்து வரீங்க Kollimalai னாவே ஒரு மாதிரி பயந்துக்கிறாங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கேயா போனோம்னா ஒரு மாதிரி பார்க்குறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய அபூர்வமான மூலிகைகள் தான் அதுக்கு காரணம். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைகளுக்குள்ளார மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் உண்டு. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மூலிகையின் பேர் வந்து yerusingi. இதுக்கு பேர் ஏறு சிங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகையினுடைய தன்மை என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்கள்லையும் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது இந்த ஏறு சிங்கின்னு சொல்லக்கூடிய மூலிகை. ஒருத்தர் ரொம்ப டவுன் ஆகி போயிட்டே இருக்கிறான், அவனுக்கு வந்து லைஃப்பில் வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுமே அவனால் முன்னேற முடியல, எல்லா விதமான வெற்றிகள் கிடைச்சுமே அவனால் ஜெயிக்க முடியல, எந்த விதமான வாய்ப்புகள் கிடைச்சாலும் அவனால் பெருசாக சந்தோஷப்பட முடியல, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒரு எப்பவுமே பொருளாதாரத்தில் தாழ்வு தான் வருது, அதில் உயர்வுங்கிறது வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடியது இந்த ஏறு சிங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. எல்லாருமே இது வாங்குறேன் சார், எல்லாருக்குமே மாற்றங்கள் கிடைச்சிருதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. இந்த சூட்சமும் வந்து இன்னைக்கு நம்ம சேனல் மூலமாக எல்லாத்தையும் சொல்கிறேன், இதுவரையிலும் யாரும் சொல்லாத ஒரு சூட்சம் இது. இந்த ஏறு சிங்கியில் முள் இருக்குது, இது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார், முள் இருக்குது. ஆனால் அதிகபட்சம் என்ன ஆகுன்னா அந்த முள்ளெல்லாம் உடஞ்சி போய் பிளைனாக இருக்கக்கூடிய பகுதிகள் தான் வந்துருக்கும். இந்த பிளைனாக இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டுமே வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பலன் தராது. காரணம் என்னன்னா, இந்த முள்ளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், தாயத்துகள் போடுறோம் இல்லையா, அந்த தாயத்துகளுக்குள்ளார இந்த முள்ளை உடச்சி அதுக்குள்ளே போட்டுருவோம். முள்ளை போட்டோம்னா அந்த முள்ளு தான் வேலை செய்யும். இதனுடைய தன்மை என்னன்னா, இந்த முள் வந்து மேல் நோக்கி இருக்கும், அந்த மேல் நோக்கி இருக்கக்கூடிய முள்ளு தான் வந்து இந்த வசீகரத்தை தரக்கூடியது. அப்போ இந்த முள் உடஞ்சி போச்சு அப்படின்னா இது பயன் தராது. குறைஞ்சபட்சம் பதினோரு முள்ளாவது இருக்கணும் சார். எல்லா முள்ளுமே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு குச்சியில் பதினோரு முள்ளாவது இருக்கணும். இந்த பதினோரு முள் இருக்கக்கூடிய குச்சி எடுத்து ஃபுல்லாக மஞ்சள் பூசிவிட்டு அதில் வந்து பதினோரு இடங்களில் குங்குமத்தில் போட்டு வச்சுட்டு ஒரு கண்ணாடி பவுலில் மஞ்சள் அச்சதை, அச்சதைன்னு சொன்னோம்னா அரிசியில் மஞ்சள் கலந்து இதை இந்த முள் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி அந்த கண்ணாடி பவுலுக்குள்ளார வச்சுட்டு அந்த அரிசியை வந்து ஃபுல் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த ஒன் ருபி காயினோ அஞ்சு ரூபா காயினோ ஏதாவது ஒரு காயின், ஒன் ருபினா எல்லாமே ஒன்றா இருக்கணும், அஞ்சு ரூபானா எல்லாமே அஞ்சா இருக்கணும். அது மாதிரி வந்து பதினோரு எண்ணிக்கையில் வந்து நீங்கள் அந்த இந்த காசை வந்து வைக்கணும். காசை வச்சுட்டு எப்பவுமே கற்பூர தூப தீபம் காட்டிட்டு ஊதுபத்தி சாம்பிராணி புகை போட்டுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றம் தரத்துக்கு ஆரம்பிக்கும். நம்ம எப்படி இறை வழிபாட்டில் தெய்வ விக்கிரகங்களை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு வரோமோ அதே மாதிரி தெய்வமாக நினைத்து இது வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடை கிடையாது. ஒவ்வொரு விஷயம் என்னன்னா, ஒரு சிலருக்கு ஐந்து நாட்கள் நடக்கும், ஒரு சிலருக்கு பத்து நாள் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒரு மாதம் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஆறு மாதம் கூட ஆகலாம். காரணம் என்ன, அவரவர் கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல அது வேலை செய்யும். அப்போ அந்த கர்ம வினைகளை நிவர்த்தி பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மூலிகைகளை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். கர்ம வினைகள் நிவர்த்தி ஆச்சு அப்படின்னா சீக்கிரமாக பலன் தரத்துக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அனைவரும் பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். அற்புதமான ஒரு மூலிகை yerusingi, பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.